அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர், சித்த வித்தியார்த்தி அன்பர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. சமாதி எப்படி வைப்பது? சித்த வித்தியார்த்திகள் சமாதி அடைந்தால் எப்படி சமாதி வைப்பது அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்ப அவர் சமாதி வைப்பது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்ப சமாதி வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சமாதியை பற்றி பேச. இப்போ சமாதி வைப்பது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 6 அடி நீளம் 6 அடி அகலம் அப்படி ஒரு குழி வந்து தோண்டிக்கணும். அப்படி இல்லை என்றால் சென்னையெல்லாம் என்ன பண்ணுறாங்க, காங்கிரீட் போட்டுடுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 6 அடி 5 அடி பள்ளம், அந்த அளவுக்கு பள்ளம் தோண்டி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 4லேருந்து 5 அடி அகலம் வந்து ஒரு காங்கிரீட் போட்டுருக்காங்க. அப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி செஞ்சிடறாங்க. பாக்ஸ் மாதிரி செஞ்சு மேலே ஒரு மூடி போட்டுடுறாங்க. அப்போ அந்த பாக்ஸை எடுத்துகிட்டு வந்து அப்படியே அவங்க காங்கிரீட்டாக போட்டு கொண்டு வந்து இறக்குறாங்க. இல்லாட்டினா அந்த காங்கிரீட் மாதிரி அந்த 6க்கு 6 குழியில் காங்கிரீட் மாதிரி போட்டுடலாம். கொஞ்சம் சுருக்கமாக காங்கிரீட்டுனக்குள்ளே செலவு அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 4லேருந்து 5 அடிக்குள்ளே போடுறாங்க. ஆனால் 6க்கு 6 குழி தோண்டி அதில் வந்து அவர் சமாதி அடைந்திருந்தால், இப்போ வந்து எல்லாமே சித்த வித்தை வாங்கிக்கிறாங்க. சித்த வித்தை வாங்கிட்டு எல்லாருமே சமாதி அடைஞ்சிடுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை. நிறைய பேர் பயிற்சியெல்லாம் விட்டுடுறாங்க. பயிற்சியை விட்டதுக்கப்புறம் சமாதி அடைஞ்சிடுறாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சாமி என்ன சொல்லியிருக்காங்க, சிவானந்த பரமஹம்சர் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ வந்து அவங்க வந்து சித்த வித்தை வாங்கி பயிற்சி கொஞ்ச நாள் செஞ்சிருந்தாலும், அவங்க செஞ்சுட்டு விட்டிருந்தாலும் அவர்களோட ஜீவன் வந்து சில நேரங்களில் மேலே ஏறி நிற்பது உண்டு. ஆகவே சித்த வித்தை பயிற்சி செய்தவர்கள் யாராக இருந்தாலும், கொஞ்ச நாள் செஞ்சிருந்தாலும் நீண்ட நாள் செஞ்சிருந்தாலும் அவர்களை என்ன பண்ணணும், சமாதி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம் தமிழ் மரபுகளில் எது வழக்கம் என்று கேட்டீர்கள் ஆனால், சமாதி வைப்பது என்பதுதான் நம் தமிழ் மரபுகளின் வழக்கம்.
இடுகாடு அதுதான் பயன்படுத்துறது வழக்கம். ஆனால் சுடுகாடு எப்போ பயன்படுத்துனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாங்க, ஏதாவது ஒரு மரணம் வந்து ஒரு விகாரமாக ஏற்பட்டு விட்டால், ஏற்கனவே எரிந்த உடம்பு அப்படின்னா அப்போ விகாரமாக மரணம் ஏற்பட்டால் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, அவங்கள எல்லாம் சுடுகாட்டுக்குள்ள கொண்டு வந்து சுட்டு கொளுத்திருக்காங்க. அதை எரிக்கிற வழக்கம் இருந்திருக்கு. மற்றவர்களை எல்லாம் என்ன செய்தார்கள் என்றால் புதைத்து தான் இருக்கிறார். புதைப்பது தான் உத்தமம். புதைத்தால் என்ன நடக்கும், எரித்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதைத்தால் வந்து அந்த உடல் வந்து இந்த செல்கள், கோடிக்கணக்கான செல்கள் இருக்கு இல்லையா அந்த உடம்புல, இந்த கோடிக்கணக்கான செல்களும் அப்படியே இந்த உடம்பு அப்படியே புழுவா மாறிடும். அப்படியே புழுவா மாறி ஒரு புழு ஒரு புழு தின்னு, ஒரு புழு ஒரு புழு தின்னு நிறைய ஜீவராசிகள் அங்கே உருவாகும். இப்படியே உருவாகி அது கொஞ்ச நாள் உயிர் வாழ்ந்து கடைசியில் எல்லாமே மண்ணாக மாறிடும். ஆனால் இந்த உடம்பில் 10 விதமான காற்றுகள் நம்ம உடம்பை இயக்குது. அதில் இந்த தனஞ்சயன்ற வாயு மூணாவது நாள் தான் வெளியேறும். சில பேரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறைஞ்சிட்டாங்க அப்படின்னு கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து எந்திரிச்சு வந்துருவாங்க. அவங்க வந்து ஆழ்ந்த உறக்கத்திலே ஏதோ ஒரு மிராக்கல் ஒன்று நடக்கும். அப்படிலாம் இருக்கக்குள்ள இது சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அப்போ வந்து புதைப்பது என்பதுதான் சரியான ஒரு வழிமுறை. அப்போ மூணாவது நாள் அந்த தனஞ்சயன்ற வாயு உடம்பை வீங்க வச்சு வெடித்து வெளியேறும். அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் எரிச்சிங்கன்னா அந்த தனஞ்சயன் வாயு உடனே வெளியேறிடும். அது ஒரு உயிர் கொலை மாதிரி நமக்கு வந்து தெரியும். அதுவும் உண்மைதான். ஆகவே நம்மளோட பாரம்பரியப்படி தமிழ் மரபுகள், சித்த வித்தியார்த்திகள், சித்தர்கள் முறைப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதைக்க தான் வேணும். ஆனால் பிராமணர்கள் என்ன பண்ணுவார்கள் என்று கேட்டிங்கன்னா, அவங்க வந்து எரிச்சிருவாங்க. இதுக்குள்ளே அவங்க வரமாட்டாங்க. அவங்களுக்குள்ளேயும் நம்ம போக மாட்டோம். அவங்களுடைய நிறைய விஷயங்களை நம்ம மறுப்போம். நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் ஏற்றுப்போம். பிராமணர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து கீழ்ஜாதிக்காரர்களாக யாராக இருந்தாலும் நம்ம நல்ல விஷயம் நீங்கள் யார் சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கிறோம். யார் தவறாக சொன்னாலும் அதை நம்ம ஏற்றுக்கிறது இல்லை. அறிவு சார்ந்து தான் எல்லாமே, அறிவியல் சார்ந்து அறிவை சார்ந்து தான். நல்ல விஷயங்களாக இருந்தால் யார் சொன்னாலும் ஏற்றுப்போம். இப்போ இப்படி இருக்கு இந்த வந்து புதைக்கிறன்ற முறை. அப்போ அந்த 6 அடி பள்ளத்தில் நம்ம வந்து உட்கார வைக்கணும். அந்த காலை மடக்கி போட்டு நம்ம ஜபத்தில் எப்படி உட்கார்றோமோ அப்படி நம்ம வந்து உட்கார வச்சு அவங்கள அந்த குழியில் இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், விபூதி மூட்டைகள், சரியான விபூதி மூட்டைகளை என்ன பண்ணணும், கீழே வந்து கொட்டணும். பரப்பி கீழே கொட்டணும். கொட்டி பரப்பிட்டு அதுக்கு கீழே அந்த சமாதியான நபரை உட்கார வச்சு சுத்தீரும் என்ன பண்ணணும், விபூதியை கொட்டணும். விபூதியையும் வில்வத்தையும் கொட்டணும். அப்போ விபூதியும் வில்வத்தையும் கலந்து வச்சு கொட்டி அந்த உடம்பு முழுக்க கழுத்து வரையில் விபூதியை கொட்டணும். எப்படி கொட்டணும்னா விபூதி வில்வம் வில்வம் விபூதி, கடைசியாக வந்து விபூதியை நிறைய கொட்டணும். கொட்டி சமாதி கழுத்து வரைக்கும் விபூதியை வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு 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 பலகையோ இல்லை காங்கிரீட்டால் செய்யப்பட்டதுன்னா மேலே ஒரு மூடி செஞ்சுருப்பாங்க, அதை போட்டு மூடி அந்த சமாதி வச்சு மூடிடணும். இதுதான் சமாதி வைக்கிற முறை. ஆனால் ஜீவ சமாதி அடைந்தவர்கள் அப்படின்னு சொன்னால் புதைப்பது தான் வழக்கம். ஆனால் மகா சமாதி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாவை கோயமுத்தூருக்கும் பக்கத்தாப்புல பூண்டின்ற ஊருக்கு முன்னாடி எரிச்சிருக்காங்க. அவங்க வந்து மகா சமாதி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி எரிச்சிருக்காங்க. சமாதி அடைந்தவர்களை எரிப்பது என்பது சரியானது அல்ல. அப்ப அது சமாதி அல்ல, அது அங்க வேற ஏதோ ஒன்று நடந்திருக்கு. நான் எங்க சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஈச்சாவில் சொல்றாங்க என்னன்னா, அவங்க வந்து மகா சமாதி அடைஞ்சிட்டாங்க, ஜக்கிவாசத்தோட மனைவி மகா சமாதி அடைஞ்சிட்டாங்க, அதை வந்து நாங்கள் வந்து அவங்கள வந்து எரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சமாதி அடைந்தவர்களை எரிக்கும் முறை என்பதுங்கிறது தவறானது. அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கக்கூடியதுன்னு நமக்கு தெரியல. அவர்கள் சொல்ற விதம் அப்படி சொல்றாங்க, நாங்கள் எரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போனா சமாதி அடையலைன்னு அர்த்தம். ஏன் எரிக்கிறீங்க அப்படின்னா அதுல பல பிரச்சனைகள் இருக்கு. சரி, அதன் சார்ந்து நம்ம போக வேணாம். ஏன் அதை நான் சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமாதி என்றால் புதைப்பதே உத்தமமானது. அதற்காக நான் அதை பத்தி சொன்னேன். இப்போ வந்து சமாதி ஏன் சாமி வந்து வைக்க சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வித்தை செய்தவர்கள் கடைசி தருணத்தின் வரைக்கும் கூட அந்த ஜீவன் என்ன பண்ணும்? அப்படின்னக்குள்ள மேலே ஏறி நின்றுடுமா. அப்படி மேலே ஏறி நின்னால் அந்த ஜீவன் வந்து ரொம்ப நாள் நீடிச்சு அதில் நின்றுடும். அதுக்கு வந்து அது அந்த உடலுக்கும் அந்த உயிருக்கும் லாபம். அது எரித்து விட்டால் அது அந்த உடலுக்கும் உயிருக்கும் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இப்படிதான் சமாதி வைக்க வேண்டும். இப்போ சமாதி நிலையை பற்றி நம்ம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.